இந்த பக்கம் ஈஸ்ட் பஞ்சாபை சேர்க்கக்கூடாதுன்ற போராட்டத்துக்கு ஆளுங்க ரெடியாக இருந்தாங்க. ஆனால் இங்கே சிந்து பிரதேசத்தில் அப்படி போராட்டத்துக்கு ஆளுங்களே இல்லை. அவங்க அங்கே பிரச்சனை அதிகமான உடனே அங்கேருந்து தப்பிச்சு இந்தியாவுக்குள்ளே அகதிகளை வரதுக்கு ஆரம்பிச்சாங்க. இதுதான் அங்கே நடந்தது. அவர் கைர்பூர் இருக்கிறதுலே அவர் சொல்கிறார். சொன்னால் இவர் என்ன அது பதில் எழுதுறாரு, நேரு பதில் எழுதுறாரு, வேண்டாம் வேண்டாம் நீங்கள் அங்கேயே இருங்க, பாகிஸ்தானோட சேர்ந்துக்கோங்க. ஏன்னா வந்து இடையில வந்து தார் டெசர்ட் இருக்குது, இந்தியாவோட டெசர்ட் இருக்குது, அதுக்கு அது ஒரு நேச்சுரல் எல்லையாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த சிந்து பிரதேசன்றது அந்த பக்கம் இருக்குது, நீங்கள் இருக்கக்கூடிய கைப்பூர் சமஸ்தானம்லாம் அந்த பக்கத்தில் இருக்குது, அதனால் எங்களுக்கு எங்களுக்கு உங்களை வந்து பார்த்துக்கிறதுக்கு சரியாக இருக்காது. அந்த நேரத்தில் டாக்டர் அம்பேத்கர் போன்றவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க இவர்கிட்ட, காங்கிரஸையே பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க. ஒரே தீர்வு, நிரந்தரமான பிரச்சனை தலைவலியில் இல்லாமல் இருக்கணும்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்ஸையும் அனுப்பி வச்சுருங்க. அங்கே இந்த ஜூயிஷ் கம்யூனிட்டிலாம் அப்போது ஒரு மாதிரி மைண்ட் செட் ஆகிடுது. இனிமேல் நம்ம இஸ்ரேல் அங்கே கிடைக்க போ கிடைக்க போகுது, நம்ம காலேஜ் நடத்தலாமா, ஸ்கூல்ஸ் நடத்தலாமா, ஹாஸ்பிட்டல்ஸ் நடத்தலாமா, அந்த மாதிரி சிந்தனையாக அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அவங்க மீட்டிங் நடக்கிற இடத்துல போனால் வந்து இந்த அம்மாவை முதல்ல என்கரேஜ் பண்ணவே மாட்டேன்றாங்க. அப்போ அவங்க சில பேரெல்லாம் சொல்கிறாங்க, இந்த கற்பனையே விட்டுடுங்க, இனிமேல் இஸ்ரேல் கிடைக்காதுன்றாங்க. நம்ம சொ இஸ்ரேல் கிடைக்குமா கிடைக்காதுன்றதை நீங்கள் முடிவு பண்ணாதீங்க, அதுக்கான முயற்சியெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், அதுக்கான உதவியை நீங்கள் பண்ண முடியுமா முடியுன்றது மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் தான் சிந்து பிரதேசம் வந்து ஆங்கிலேயருடைய ஆளுகை கீழ் வந்தது, பம்பாய் மாகாணத்துடைய பகுதியாக வந்தது.
ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணுல.
ஆயிரத்தி எண் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீ அப்போ தான் வந்து ஆங்கிலேயருடைய ஆளுகை கீழே வந்தது.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பம்பாய் மாகாணமாக அது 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 பகுதிக்குள்ளே வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்னில் ஜனத்தொகை கணக்கெடுப்பு கணக்கெடுப்படி பார்த்தீங்கன்னா சிந்து பிரதேசத்தில் வந்து ஜனத்தொகை நாற்பத்தோரு லட்சம், அதில் எழுபத்தி ஒரு பர்சன்ட் எழுபத்தி மூணு பர்சன்ட் முஸ்லீம்கள் இருந்தாங்க, இருபத்தாறு பர்சன்ட் இந்துக்கள் இருந்தாங்க, ஒரு பர்சன்ட் கிறிஸ்தவர்கள் மற்றும் சீக்கியர்கள் இருந்தாங்க. இந்த ஜன இந்துக்கள் ஜனத்தொகை பெரும்பாலும் நகர்ப்புறங்கள் அமைஞ்சிருந்தது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஹிந்துஸ் தான் இருந்தாங்க. நகர்ப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருந்தாங்க. ஹைதராபாத் என்னும் நகரத்தில், சிந்து பிரதேசத்தில் ஒரு ஹைதராபாத் நகரம் இருந்தது, அங்கே இந்துக்கள் எழுபது பர்சன்ட் இருந்தாங்க. கராச்சியில் வந்து ஈக்குவலாக இருந்தாங்க, நாற்பத்தெட்டு பர்சன்ட் முஸ்லீம்கள், நாற்பத்தாறு.
இல்ல, இப்போ நீங்க அந்த சிந்து மாகாணம் பத்தி நீங்க குறிப்பிட்டப்ப அந்த சிந்து மாகாணத்துல இருந்த இந்துக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அவங்க எதுவுமே இது பண்ணலையா? எங்களை இந்தியாவோட இது பண்ணுங்க, ஏன் எங்களை நீங்க பாகிஸ்தானோட அவங்க எதுவுமே குரல் எழுப்பலையா?
அதுதான் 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 இந்த கேள்வி தான் முக்கியமான கேள்வி. காரணம் என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து வணிக இதில் இருந்தவங்க, இந்த பௌத்த மதத்தில் ஃபாலோ பண்ணவங்களும் நிறைய பேர் அங்கே இருந்தாங்க. அவங்க வந்து கிழக்கு வங்கத்தில் கல்கத்தா போன்ற பகுதிகளை கிழக்கு வங்கத்தை கொண்டு போய் சேர்க்க, மேற்கு வங்கத்தை போய் சேர்க்கக்கூடாது அப்படின்றது போராடுறதுக்கு அங்கே ஆட்கள் தயாராக இருந்தாங்க. அதே போல் பஞ்சாபில் வந்து வெஸ்ட் பஞ்சாபோட இந்த பக்கம் ஈஸ்ட் பஞ்சாபை சேர்க்கக்கூடாதுன்ற போராட்டத்துக்கு ஆளுங்க ரெடியாக இருந்தாங்க.
பஞ்சாப்லயும் சீக்கியர்ஸ்.
ஆனால் இங்கே சிந்து பிரதேசத்தில் அப்படி போராட்டத்துக்கு ஆளுங்களே இல்லை. அவங்க அங்கே பிரச்சனை அதிகமான உடனே அங்கேருந்து தப்பிச்சு இந்தியாவுக்குள்ளே அகதிகளை வரதுக்கு ஆரம்பிச்சாங்க. இதுதான் அங்கே நடந்தது.
எந்த எதிர்ப்பும் காட்டாம.
எந்த எதிர்ப்பும் காட்டாமல். ஆனால் இந்த நேரத்தில் என்ன பண்ணியிருந்தோம்னா, உங்களுக்கு நாங்கள் இருக்கோம்னு சொல்கிறதுக்கு காங்கிரஸ் வந்துருக்கணும், நேரு வந்திருக்கணும்,
இல்ல அட்லீஸ்ட் அகிம்சையை போதிச்ச காந்தியடிகளாவது இவ்வளவு அகிம்சையோட இருக்காங்களே இந்த மக்கள், இவங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்றத அந்த தலைவர்கள் அதை முடிவு எடுத்திருக்கணும்,
பட்டேல் வந்திருக்கணும், காந்தியாவது வந்திருக்கணும். ஆமாம், அங்கே அழகாக பார்த்து என்னென்ன பகுதிகள்லாம் வந்து இந்துக்கள் மெஜாரிட்டி இருக்கக்கூடிய பகுதிகள்லாம் பார்த்து அந்த பகுதிகளை வந்து ஒரு சிந்து பிரதேசம் உருவாக்கி சேர்த்து இந்த பக்கம் கொண்டு வரணும்.
அவங்கள இங்க இணைச்சிருக்கணும்.
ஆனால் நடந்தது என்னென்னா, அந்த வித்தியாசமே வேறு மாதிரி இருந்தது. என்ன பண்ணாங்கன்னா, நேரு அங்கே இருந்த கூட இந்த சிந்து மாகாணத்தில் ஒரு பகுதியை சேர்ந்த ஒரு ராஜா என்ன பண்ணுறாருன்னா, அந்த சமஸ்தானத்துடைய இவர் என்ன பண்ணுறாருன்னா, பாரதத்தோடு இணை இணைக்க விரும்புகிறேன்னு சொல்கிறாரு.
ம்
பாரதத்தோடு இணைக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு.
அவர் கைர்பூர்ல மிர் மிர் சிட்ரஸ்.
ஆ ஆமாம் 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 அவர் கைர்பூர் இருக்கிறதுலே அவர் சொல்கிறார். சொன்னால் இவர் என்ன அது பதில் எழுதுறாரு, நேரு பதில் எழுதுறாரு, வேண்டாம் வேண்டாம், நீங்கள் அங்கேயே இருங்க, பாகிஸ்தானோட சேர்ந்துக்கோங்க. ஏன்னா வந்து இடையில வந்து தார் டெசர்ட் இருக்குது, இந்தியாவோட டெசர்ட் இருக்குது, அதுக்கு அது ஒரு நேச்சுரல் எல்லையாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் இந்த சிந்து பிரதேசன்றது அந்த பக்கம் இருக்குது, நீங்கள் இருக்கக்கூடிய கைப்பூர் சமஸ்தானம்லாம் அந்த பக்கத்தில் இருக்குது, அதனால் எங்களுக்கு எங்களுக்கு உங்களை வந்து பார்த்துக்கிறதுக்கு சரியாக இருக்காது.
இல்ல இது ஒரு என்ன ஒரு எப்படி என்ன ஒரு புரிதலோட அது சொன்னார்ன்றதே புரியலையே உங்களுக்கு.
என்ன ஆர்குமெண்ட் இது? என்ன ஆர்குமெண்ட் இது? அதே ஆர்குமெண்ட் தானே வச்சாங்கடா. இப்போது மேற்கு பஞ்சாபுக்கும் கிழக்கு பஞ்சாபுக்கும் இடையில வந்து நேச்சுரல் பவுண்ட்ரி ஏதாவது இருக்கா? கிழக்கு வங்கத்துக்கும் மேற்கு வங்கத்துக்கும் இடையில நேச்சுரல் பவுண்ட்ரி ஏதாவது இருக்கா? அப்படின்னு ஒன்றும் கிடையாது இல்லையா? எல்லை பகுதிகள் தான்.
இது எப்படின்னா அதை வேண்டாம் வெறுப்பா ஒரு பிள்ளைய பெற்றுக்கிட்டோம்னா என்ன பண்ணுவோம், யாரோ கூட்டி கூட்டிட்டு போங்க, நான் ஏன் வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இது ஒரு சுமையா பாரமா நினைச்சிருக்கிறாரு.
ஆமாம், அவருடைய ஆட்டிடியூடே அவருடைய ஆட்டிடியூடே தான்.
இப்ப ஒழிச்சு கட்டுவோம் இதுங்களா, போயிரட்டும் இங்கெல்லாம், நம்ம இருக்க கொஞ்சம் நல்லா இருக்க ஏரியா வச்சு நம்ம வந்து ஆட்சி பண்ணிக்கிறோம்.
ஆ ஏதாவது ஒரு இடம் பிரச்சனை இல்லாமல் இருக்கா? அவர் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறத எடுத்துகிட்டு போங்க, என்ன வேணுமோ எடுத்துகிட்டு போ, அதுதானே சொல்கிறாரு அங்கே.
பிரச்சனையா இருந்துச்சுன்னா கிளப்பிட்டப்பா எடுத்துட்டு போங்க, யார் வேணுமோ எடுத்துட்டு போங்க, உனக்கு வேணுமா நீ எடுத்துட்டு போங்க, நீங்க எடுத்துட்டு போங்க,
இதில் கூட நம்ம காஷ்மீரில் சீனா அந்த இடம் இடத்த பிடிச்சது இல்லை, ஆ அந்த ஆக்கிரமிப்பில் இருந்தது இல்லையா? அப்போ வந்து தியாகின்னு சொல்லிட்டு, மகாவீர் தியாகின்னு சொல்லிட்டு அவர் எம்பி வந்து பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்புறார். என்னங்க இந்த இவ்வளோ இடம் நம்ம போயிருக்கு அப்படின்னா, why do you worry about it, not not even a blade of grass grows there அப்படின்னார் பார்லிமெண்ட்டில். உடனே தியாகி சொன்னார், நான் வழுக்க மண்டை, தலையில் முடியே இல்லை, அதனால் உங்களை பார்த்தா பயமாக இருக்கேன், தலையை வெட்டிடுவீங்களோன்னு சொன்னார்.
அது போலதான் இருக்கு.
அந்த நேருவோட ஆட்டிடியூட் அப்படி தான் இருந்தது. பிரச்சனையாக அதை ஹேண்டில் பண்ணக்கூடாது, ஹேண்டில் பண்ணால் வேறு மாதிரி போயிடும் இப்படிலாம் சொல்லிட்டு பயந்து பயந்தே செயல்பட்டார். அந்த ரீதியில் வந்து இந்த சிந்து பிரதேச தூரமான இடம்னு சொல்லிட்டு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம் இருக்க முடியும்? மியூனிச் அக்ரிமெண்ட்டுன்னு ஒன்று இருந்தது. அது பிரகாரம் வந்து அந்த செக்கோஸ்லோவியாவுக்கு ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா, ஜெர்மனி கிட்டேருந்து பிரச்சனை வந்ததுன்னா, நாங்கள்லாம் உங்களை சாப் சப்போர்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு பிரிட்டன் ஃப்ரான்ஸ் எல்லாம் உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. ஆனால் ப்ராப்ளம்னு வந்த நேரத்தில் அதை கைவிட்டுறாங்க. காரணம் என்ன?
முனிச் பிட்ரேயல்னு சொல்லுவாங்க.
மியூ மியூனிச் பிட்ரேயல் சொல்லுவாங்க. எங்கேயோ இருக்க செக்கோஸ்லோவேக்கியா, அதை வந்து போய் பார்க்கறது பாதுகாக்கிறது கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பிட்ரேயல் தான் இவர் பண்ணியிருக்காரு, இந்த தேசத்துக்கு பண்ணியிருக்காரு. அந்த நேரத்தில் டாக்டர் அம்பேத்கர் போன்றவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க இவர்கிட்ட, காங்கிரஸையே பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க. ஒரே தீர்வு, நிரந்தரமான பிரச்சனை தலைவலியில் இல்லாமல் இருக்கணும்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்ஸையும் அனுப்பி வச்சுருங்க. இப்போ பாகிஸ்தான் ஒரு டாக்டர் டாக்டர் அம்பேத்கர் தான் சொன்னார், அங்கே இருக்கக்கூடிய எல்லா ஹிந்துக்களையும் இங்கே கூட்டு வந்துருங்க.
இதை சொன்னவர் அம்பேத்கர் அவர்கள்.
பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள், இந்த பக்கம் கிழக்கு பாகிஸ்தான் சொல்கிறோம், அந்த பக்கம் அந்த பாகிஸ்தான், எல்லாரையும் இங்கே கூட்டு வந்துருங்க. என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குன்னு பார்க்கலாம், உட்காந்து டேபிள் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணலாம். டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இது உனக்கு இந்த சொத்து இவ்வளோ வேல்யூ உனக்கு, இந்த வேல்யூ எனக்குன்ற மாதிரி முடிவு பண்ணிடலாம். அப்படி ஒரு வழியாக தீர்த்துருங்கன்னா அதை கேட்கறதுக்கு தயாராக இல்லை அவங்க.
ரொம்ப சரியான முடிவா இருந்திருக்கும் அது.
சரியான முடிவாக இருந்திருக்கும். அதை அதை அக்செப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ப்ராப்ளமே சால்வ் ஆகிருக்கும். அதை அக்செப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ராம ஜென்ம பூமிக்காக போராடி இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. சுதந்திரம் கிடைச்ச உடனே ஆட்டோமேட்டிக்காக ராம ஜென்ம பூமியே வந்துட்டு இருக்கும். இப்போ பல்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய கோயில்களில் காசி, மதுரா இதெல்லாம் ப்ராப்ளம் தானே இருக்குது. பல்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்களில் கூட பிரச்சனை தானே வந்துட்டு இருக்கு. இதுக்கான தீர்வை கண்டுபிடிக்கவே இல்லை. காரணம் என்னென்னா, ஒரு நபர் காந்தி, அவர் நினைச்சார் இது வந்து அண்ணன் தம்பி சண்டை, ரொம்ப நாளைக்கு பிரிஞ்சிருக்க மாட்டாங்க, சேர்ந்துருவாங்க.
இல்ல நீங்க சொ- அவர் சொல்ற லாஜிக்கே வச்சாலும் கூட, இப்ப என்னோட சிற்றறிவுக்கு எட்டுன வகையில சொல்றேன். ஒரு அண்ணன் தம்பி சண்டை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, சொத்தை பிரிச்சு கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க. பாக பிரிவினை, பா நீ உனக்கு அந்த வீடை வச்சுக்கோ, நீ இந்த வீடை வச்சுக்கிறேன்னா, இப்ப சின்ன தம்பிக்கு ஒரு வீடை கொடுக்குறோம்னா அப்ப அவன் அவன் குடும்பத்தோட அங்க போயிருந்தானே, அப்ப இல்ல அவன் தம்பி மட்டும் அவன் போய்ப்பான், அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் இங்க இருந்துக்கும், ஆனா நீங்க அங்க போக கூடாது அப்படின்னா அப்ப இங்க இருக்கிறவங்களுக்கு வந்து அது செய்யற துரோகம் தானே.
ம் ஆமாம்
ஒரு ஒரு கா ஒரு சின்ன ஒரு பேசிக் காமன் சென்ஸ் இருக்கிறப்ப நீங்க பிரிச்சு கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அவங்கள வந்து அவங்க பிரிஞ்சு தனியா போறாங்க அப்படின்னா அப்ப தன்னால அம்பேத்கர் அவர்கள் சொன்னதுதான் ரொம்ப சரியான முடிவா இருந்திருக்கும். ஆனா அப்படி செய்யாம இன்னைக்கு வரைக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனைய இதுல இன்னைக்கு அம்பேத்கர் அவர்களோட தாத்பரியத்துல வந்தவங்க நாங்கன்னு சொல்றவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எப்படி இஸ்லாமியர்களை தூக்கி பிடிச்சுக்கிட்டு திரியிறாங்க, இந்துக்களை எப்படி தாழ்வா பேசுறாங்க அப்படின்றதையும் நம்ம வந்து மக்கள் கவனத்துல எடுத்துக்கணும்.
ஆமாம்
ஆனா அம்பேத்கர் அவர்கள் ரொம்ப தெளிவா சொன்னாரு, இது எந்த காலத்திலயும் இது வந்து ஒரு பெரிய தலைவலியா தான் இருக்கும், இஸ்லாமியர்களை இங்க ஒண்ணா வச்சிருக்கிறதா ரொம்ப தெளிவுபட அம்பேத்கர் அவர்கள் சொன்னாரு.
ஆமாம் கண்டிப்பாக எதிர்காலத்தில் தலைவலியாக வரும், ரொம்ப தெளிவுபடும். அந்த தெளிவான சிந்தனை இருக்கக்கூடிய தலைவர்கள் காங்கிரஸில் போய் இல்லை,
அவங்க சொன்னாலும் ஏத்துக்கிற நிலைமையில நேரு அவர்கள் இல்ல.
நேரு அவர்கள் இல்லை, காந்தி அவர்களும் இல்லை. காந்தி சொல்கிறது தான் வாக்குன்ற ஆயிடுது. காந்தி நேரு போன்றவங்க பண்ணிருக்கக்கூடிய துரோகத்தை போல வேறு யாரும் பண்ணல. அதுதான் உண்மை. சரித்திரம் காட்டக்கூடிய உண்மை, நிஜமான உண்மை அதுதான்.
இந்துக்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம்.
இந்துக்களுக்கு கிடைக்கப்பட்ட துரோகன்றது அதுதான். அவங்களுடைய பர்சனல் ஈகோ, அவருடைய அகிம்சான்ற கொள்கையை வந்து நிலைநிறுத்தணுன்றதுக்காக அவர் பண்ணிருக்கக்கூடிய தேச துரோகம் சாதாரண விஷயம் கிடையாது. தேச துரோகன்ற வார்த்தையை பயன்படுத்துறதுல எனக்கு ஒன்றும் கூச்சம் கிடையாது. ஏன்னா தே தேசத்துக்கு எதிரான விஷயம்தான், இந்துக்களுக்கு எதிரான விஷயம் தான், மெஜாரிட்டி இந்துக்களுக்கு எதிரான விஷயம்னா தேச துரோகம் தான், சந்தேகமே கிடையாது. பண்ணியிருக்காங்க. அந்த அறிவு திறனே கூட அவங்களுக்கு இல்லை. ஆங்கிலேயர்களுடைய கொள்ள நரித்தனத்தை ஹேண்டில் பண்ணுறதுக்கு முஸ்லீம்களுடைய அராஜகத்தை ஹேண்டில் பண்ணுறதுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜிஸ் மூலோபாயங்களை ஃபாலோ பண்ணுன்ற எண்ணம் என்ன, அந்த திறன்களே வந்து இவங்களுக்கு கிடையாது.
இல்ல
அதனுடைய ரிசல்ட்டு தான் வந்து வந்து புதிய யூதர்கள் மாதிரி ஆயிட்டாங்க நம்ம
இந்துக்கள்.
ஹிந்துக்கள்.
ஆமா,
சிந்திகள் வந்து இடமே இல்லாமல் போயிடுது. அவங்க வாழ்ந்த பூமி அவங்க கையில் இல்லைன்னு ஆயிடுது.
இப்ப அவர்களோட நிலை என்னவா இருக்காங்க?
நான் நம்ம நாட்டுக்குள்ளே வந்துட்டாங்க, பெரும்பாலும் வந்துட்டாங்க பெரும்பாலும் வந்துட்டாங்க.
அவங்க எல்லாத்தையுமே விட்டுட்டு வந்துட்டாங்க.
ஏர்லி ஃபிஃப்டிஸ்லேயே எல்லாரும் ஃபுல்லாக வந்தாச்சு. மைனர் பர்சன்டேஜ் இருக்காங்க, சில பேர் அதில் ஃபோர்ஸ் பண்ணி கன்வெர்ட் கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க, மற்றபடி கிடையாது. அவங்களுக்கு நாடு கிடையாது.
நீங்க புதிய யூதர்கள் ஆகிவிட்ட இந்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு இது போட்டிருக்கீங்க. இதை பத்தி நம்ம ஏற்கனவே ஒரு இதுல கூட நம்ம பேசியிருந்தோம். பொதுவா வந்து நம்ம வரலாறு படிக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு இன அழிப்பு அப்படின்னா வந்து அது யூதர்கள் தான் அப்படின்னு வந்து வரலாற்றுல பதியப்பட்டிருக்கு. ஆனா நம்ம இங்க நம்மளோட ரெக்கார்டு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்துக்களோட எண்ணிக்கை தான் அது ரொம்ப அதிகமா இருந்திருக்கும். ஏன்னா இஸ்லாமிய படையெடுப்பின் போதிலும் சரி, அந்த ஆங்கிலேயர்களோட இதுலயும் சரி, நமக்கு கணக்குல சொல்லப்படுறது ரொம்ப ரொம்ப கம்மியான எண்ணிக்கை. கோடிக்கணக்கில் இந்துக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஆனா வரலாற்றுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து யூதர்கள் தான் வந்து அதிகமா அழிக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. யார் ரொம்ப பேர் கொல்லப்பட்டோம் அப்படிங்கிறது விஷயம் இல்லை. அதையும் தாண்டி யூதர்கள் வந்து எப்படி அவங்கள தங்களை ஒருங்கிணைச்சுக்கிட்டாங்க, தனக்கு கிடைச்ச ஒரு ஒரு மோசமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை எப்படி அவங்க வந்து தனக்கு ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் தன்னோட தலைமுறைகளுக்கு, ஒரு குழந்தைகளுக்கு ஸ்கூல் பாடத்துல முத கூட நம்மளை யார் வந்து நமக்கு துரோகிகள், யார் நமக்கு எதிரிகள், யார் நம்மளை வந்து எப்படி கொடுமைப்படுத்தினாங்க, நம்ம எப்படி ஒற்றுமையா இருக்கணும், நம்மளோட கஷ்ட காலத்துல யாரெல்லாம் நமக்கு உதவி செய்தார்கள், இது எல்லாமே அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரைம்ஸ் மாதிரி பாட்டு மாதிரி பாட புத்தகத்திலேயே வச்சிருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு வந்து யூதர்கள் வந்து ரொம்ப உலகத்திலேயே ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில இருந்தா கூட அவங்க ரொம்ப ஒற்றுமையாகவும் ஒரு பலம் வாய்ந்தவர்களாகவும் இருக்காங்க. ஆனா இங்க திட்டமிட்டு நம்ம பாரத தேசத்துல பாத்தீங்கன்னா நம்ம இந்துக்கள் மிகப்பெரிய அளவுல தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கோம், நம்மளோட சொத்துக்களை இழந்திருக்கிறோம், மிகப்பெரிய அளவுல கொள்ளையடிக்கப்பட்டு நம்மளோட சொத்துக்கள் எல்லாமே வந்து வேற இடத்துக்கு போயிருக்கு. ஆனாலும் இன்னும் அந்த வெள்ளக்கார மோகங்கிறது நம்மகிட்ட இருந்து போகல. அதே போல எந்த இஸ்லாமியர்களால நம்ம மதமாற்றம் செய்யப்பட்டு மிகப்பெரிய கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டோமோ அப்போ அவங்கள சிலர் இங்க வந்து ஒரு தேசப்பற்றோட இருந்தா கூட பலர் வந்து அவங்களோட ஐடியாலஜி வேறவா தான் இருக்கு. நான் வந்து ஒரு ஒரு நாட்டு பண்பாடுனா நான் எந்திரிச்சு நிக்க மாட்டேன், இந்தியா என் தேசம் கிடையாது, இவங்கெல்லாம் வந்து காஃபிர்களெல்லாம் நாங்கள் வந்து சகோதரர்களை ஏற்றுக்க முடியாது, இந்த மாதிரியான சித்தாந்தத்தோட இன்னும் பெரும்பான்மையா இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ இந்துக்களுக்குள்ள ஏன் இன்னும் அந்த ஒரு சின்ன பொறி கூட வராத அளவுக்கு இவ்வளோ கவனமா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு இருபத்தஞ்சு வந்துருச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இன்னும் இந்துக்களோட மனசுல அந்த ஒரு சிறு பொறி கூட வராம இந்துக்களே, அதாவது நம்ம கையை வச்சே நம்ம கண்ணை குத்துற மாதிரி இந்துக்கள்லே பல பேர் வந்து இங்க இந்து மதம் இருந்தாலே எல்லாமே வீணா போயிடும், இந்துக்கள்லாம் வந்து மதவாதிகள், இந்துக்கள்னு நீங்க சொன்னீங்களாவே உங்களை மதவாதின்னு பச்சை பச்சை குத்திடுறாங்க. ஸோ அப்ப இதுக்கு என்ன காரணம், எங்க ஆரம்பிக்குது இந்த பிரச்சனையோட அடி? அதாவது இந்த சொல்லுவாங்கல்ல நோய் நாடி நோய் முதல் நாடிங்கிற மாதிரி இதோட ஆணி வேர் இந்த இதுக்கு எப்படி எங்க ஆரம்பிக்குது, இதுக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
என்னுடைய பிரச்சனையுடைய ஆணிவேர்னு பார்த்தீங்கன்னா நாட்டினுடைய முக்கியமான காலகட்டங்களில் தவறான தலைவர்களிருந்து வழிகாட்டினது தான்.
எக்ஸாக்ட்லி.
அதுதான் ரீசன். தவறான தலைவர்கள் அங்கே கொண்டு வந்து, அது கடவுள் சித்தமான தெரியாது, ஆனால் தவறான தலைவர்கள் வந்துட்டாங்க. அவங்க வழிகாட்டின விதம் தான். ஒரு சின்ன இன்சிடென்ட் மாத்திரம் நான் சொல்கிறேன். யூதர்களை பற்றி நம்ம பேசுகிறதுனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தொடக்கத்தில் இஸ்ரேல் என்ற நாடு டிக்ளேர் பண்ணிடுறாங்க. அப்போ வந்து போலண்டு மற்ற வெளிநாடுகள்லேருந்து யூதர்கள்லாம் இஸ்ரேலுக்கு வர்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு யூதன் வந்து இன்னொரு யூதனை பார்க்குற நேரத்தில் அவன் சொல்லக்கூடிய வார்த்தைகளே அந்த மொழி மொழியாக்கத்தை மாத்திரம் சொல்கிறேன், அடுத்த வருஷம் இஸ்ரேலில் சந்திப்போம் தான். இப்படி சொல்லி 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 சொல்லியே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்து வருஷத்தை ஓட்டி கடைசியில் அவங்க நாடும் கிடச்சிடுது. இப்போ கிடைச்ச நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, அங்கே இஸ்ரேலோட கரையை தொட்ட உடனே, இஸ்ரேல் பகுதியை டிக்ளேர் பண்ண அந்த பகுதியை தொட்ட உடனே டேவிட் பென்குரியன் சொல்லிட்டு அவங்க லீடர் இருந்தாங்க. இங்கே காந்தி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான். இந்த டேவிட் பென்குரியன் என்ன பண்ணுவாருன்னா உடனே வந்து போருக்கு அனுப்புவார். தயாரிப்பே இருக்காது, நீ போ பார்த்துக்கலாம் அப்படின்றார். ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பாயிண்ட். அப்போது இந்த முஸ்லீம் நாடுகள் சிலதெல்லாம் சேர்ந்துக்கிறாங்க, ஒரு ஏழு நாடுகள் சேர்ந்துக்கிறாங்க, ஜோர்டான் அந்த மாதிரி நாடுகள்லாம் சேர்ந்துக்கிறாங்க. ஓ ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒரு குன்று இருக்குது, ஷேட்ரன் அப்படின்னு ஒரு குன்று. அந்த குன்றில் இருந்துக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேர் அனுப்புகிறார். ரெண்டு பேர் அனுப்பிச்சிட்டு அவன் கையில் ரெண்டு ஜீப் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் தான் துப்பாக்கிகள் இருக்குது. இருந்துட்டு நீ அங்கே போயிட்டு வந்து காவல்காரரு அங்கே வந்து வந்தாங்கன்னா சொல்லு பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. அங்கே பிரம்மாண்டமாக அந்த படைகள் வந்துட்டு இருக்கிறத குன்றிலேருந்து பார்த்துட்டு இருக்காங்க. பார்த்துட்ட பிறகு இந்த இந்த லெஃப்டினென்ட்டு இந்த ஃப்ரெண்டு ரெண்டு ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அந்த இராணுவ அதிகாரிகள் இராணுவ அதிகாரிகள் புதுசாக வந்தவங்க தான், அவங்க நேராக பயப்படுறாங்க. டேவிட் பென்குரியன் ஒரு டென்ட்டில் இருக்கார். டேவிட் பென்குரியன் போயிட்டு சொல்கிறாரு சொல்கிறாங்க, இல்லை இல்லை பிரம்மாண்டமான படம் வருது, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் இதை அந்த அந்த பகுதியை வந்து நம்ம தக்க வச்சுக்கணுன்ற எண்ணத்தை நீங்கள் விட்டுடுங்க, நீங்கள் மவுண்ட் சேட்டர்ன்ட்டு ஸ்ட்ராட்டஜிக்கல் பாயிண்ட் விட்டுருங்கன்னா என்ன பண்ணுவார்னா ஃபுல்லாக கேட்டுப்பார். கேட்டுட்டு அப்படியே வந்து இவங்களை தட்டி கொடுப்பார். கோ டேக் சேட்டர்ன் அப்படி அனுப்பிச்சிடுவார், திருப்பி அனுப்பிச்சிடுவார். போயிடுவாங்க அவங்க. ஓ ஜெருசலன்ற புத்தகத்தில் ரொம்ப விரிவாக அதை பற்றி எழுதியிருக்காங்க. அங்கே போன பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும், படைகள் வர்றதை பார்ப்பாங்க, பயம் வந்துடும். வந்த உடனே என்ன ஆகுதுன்னா மறுபடியும் போயிட்டு பென்குரியன்கிட்ட சொல்கிறாங்க, இல்லைங்க பிடிக்கவே முடியாது, உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது, யதார்த்த நிலை புரிய மாட்டேங்குது, எடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன், நீ போய் அங்கே காவல் காத்துட்டு அது பிடிக்கிற வேலையை பாருன்னு அப்புறம் அனுப்புகிறாங்க. ரெண்டே பேர் ரெண்டே ஜீப்பு, கொஞ்சம் துப்பாக்கிகள் தான். ஒரு அதிகாரிக்கு கோவம் வந்து அந்த டேபிள் எதிர இருக்கிற டேபிளை ஓங்கி குத்துறான். குத்துன உடனே டேவிட் பென்குரியன் என்ன பண்ணுறாருன்னா மெதுவாக எழுந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஈஸி சேர் போல் ஒரு இடத்துல போய் அப்படியே சாஞ்சிக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒன்றுமே பேச மாட்டேன்றாரு. அப்புறம் மெதுவாக எழுந்து வந்து எங்களை தோளில் தட்டி கொடுத்து கோடெக் சேட்டர்னு அனுப்பிச்சிடுறாரு.
அந்த இடத்த பிடிச்சிடுறாங்க. உறுதியான தலைமை இருந்தது. அப்போ கோல்டா மேயர்னு ஒரு அம்மா இருந்தாங்க. கோல்டா மேயரை போயிட்டு தேவையில்லாமல் இந்திரா காந்தியோட ஈக்குவேட் பண்ணுறாங்க. கோல்டா மேயர் கிட்ட சொல்லி அனுப்புகிறாரு இவர், நமக்கு ஆயுதங்கள்லாம் அங்கே வாங்க வேண்டியிருக்கு, அதுக்காக பற்றாக்குறையெல்லாம் இருக்குது, அதுக்காக நீ வந்து யூஎஸில் நம்ம ஆளுங்கெல்லாம் நிறைய பேர் ஜூஸ் எல்லாம் நல்ல வளமாக இருக்காங்க, அவங்ககிட்ட நீ போய் பேசிட்டு வாங்கிட்டு வான்னு அனுப்புகிறாங்க. இவங்க சிக்காகோ ஏர்போர்ட்டில் போய் இறங்குற நேரத்தில் இவங்களுக்கு அந்த குளிருக்கு போட வேண்டிய அந்த கோட்டம் அவங்களுக்கு கிடையாது. கையில் ஒரு பத்து டாலர் நோட்டு தான் இருக்காங்க. கேட்குறாங்க, என்னங்க ஒன்றுமே இல்லாமல் இருக்கீங்க, பத்து டாலர் நோட் மாத்திரம் வச்சுருக்கீங்க, எனக்கு இங்கே நம்ம ஆளுங்கள்லாம் இருக்காங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்றாங்க. அங்கே இந்த ஜூயிஷ் கம்யூனிட்டிலாம் அப்போது ஒரு மாதிரி மைண்ட் செட் ஆகிடுது. இனிமேல் நம்ம இஸ்ரேல் அங்கே கிடைக்க போ கிடைக்க போகுது, நம்ம காலேஜ் நடத்தலாமா, ஸ்கூல்ஸ் நடத்தலாமா, ஹாஸ்பிட்டல்ஸ் நடத்தலாமா, அந்த மாதிரி சிந்தனையே அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அவங்க மீட்டிங் நடக்கிற இடத்துல போனால் வந்து இந்த அம்மாவை முதல்ல என்கரேஜ் பண்ணவே மாட்டேன்றாங்க. அப்போ அவங்க சில பேர் வந்து சொல்கிறாங்க, இந்த கற்பனையை விட்டுடுங்க, இனிமேல் இஸ்ரேல் கிடைக்காதுன்றாங்க. நம்ம சொ இஸ்ரேல் கிடைக்குமா கிடைக்காதுன்றதை நீங்கள் முடிவு பண்ணாதீங்க, அதுக்கான முயற்சியெல்லாம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம், அதுக்கான உதவியை நீங்கள் பண்ண முடியுமா முடியுன்றது மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். ஃபார்ம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிட்ட பிறகு அந்த மீட்டிங் முடியறதுக்குள்ளேயே அவங்க பேச்சை கேட்டு இன்ஸ்பயர் ஆகிட்டு உடனே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பாயே அப்பயே நோட்டு எழுதுறாங்க, செக்ஸ் எழுதி கொடுக்குறாங்க, இது பண்ணி கொடுக்குறாங்க, ஏராளமான பணத்தை அஞ்சு லட்சம் டாலர் அந்த காலத்தில் திரட்டிட்டு வராங்க. அப்போ டேவிட் பென்குரியன் சொல்கிற அவர் அவருடைய இதில் குறி குறிப்பிடுறாரு, இஸ்ரேலுன்ற ஒரு நாடு உருவாச்சுன்னா அதுக்கு கோல்டா மேயர்னு ஒரு பெண்மணி காரணம்னு சொல்கிறார் அவர். எப்படிப்பட்ட தலைவர்கள் வர வழிகாட்டியிருக்காங்க, எப்படிப்பட்ட தலைவர்கள் எங்கே வழிகாட்டியிருக்காங்க. அதனால தான் நாம் பல பகுதிகள் இழந்திருக்கோம். இன்றைக்கி கூட அந்த பிரச்சனை சால்வ் ஆகலை. அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் ப்ராப்ளம் சால்வ் பண்ணாமே வச்சுட்டு இருந்திருக்காங்க. இந்த நேரத்தில் இது ஆ ஆளுங்கட்சியில் அவங்க இல்லைன்னா கூட தேச துரோகத்தில் தான் ஈடுபட்டு இருக்காங்க, எதிர்கட்சியிலிருந்து கூட தேச துரோகத்தில் தான் ஈடுபட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் சரிப்படுத்தி கொண்டு வர வேண்டிய பெரிய கடமை நல்ல ஹிந்துக்களுக்கு இருக்குது. அந்த பணியை நம்ம செய்யணும்னு கேட்டுக்கிறோம்.
நன்றிங்க ஐயா. எங்களோடு இணைந்து பல கருத்துக்களை வந்து இந்த புத்தகத்தை பற்றி தெரிவிச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி. நேர்களே, இதோட தொடர் இன்னும் அடுத்தடுத்த வாரங்கள்ல வரும். நன்றி, வணக்கம்.